பெரியம்மா, நிலாப்பிள்ளைச்சோரோட மகிமையை சொல்லுங்க பெரியம்மா.
நிலாப்பிள்ளை சோறுங்கிறது நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது ஒரு நம்ம வந்து ஆடியில் த வித விதைச்சி நெல் வித விதைச்சி அறுவடை செய்கிறது மார்கழி மாதத்துல அறுவடை செய்வோம். அதனால நம்ம தண்ணி கட்டுறதுக்கு போகிறது, ஏர் உழுவுறது, இந்த மாதிரி எல்லாம் நைட்டு நேரத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் செய்வாங்க தோட்டத்து வேலை. நம்மளுக்கு வந்து ஒரு பூச்சி புழு வராமல் இருக்கிறதுக்கு எல்லாமே நம்மளை பாதுகாத்து வர்றது அந்த சந்திரனும் அந்த நிலாவும் தான். பகலில் சந்திரன், நைட்டில் இரவில் வந்து நிலா நம்மளையெல்லாம் பாதுகாத்து கொண்டு வருது. மார்கழி மாதம் அறுவடை செஞ்சு நெல் எடுத்து அந்த புது நெல்லை வந்து உரலில் இட்டு குத்தி அரிசி எடுத்து அதை வந்து மாவடித்து அந்த நிலா ப நிலாவுக்கு வந்து நம்ம ஒரு நன்றி சொல்கிற மாதிரி செய்கிறோம். நம் முன்னோர்கள் வந்து அதையெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து நிலாப்பிள்ளை சோறுனா தெரியறதில்லை யாருக்குமே. அது ஏன் என்ன நிலாப்பிள்ளை சோறுனா அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க நம்ம குழந்தைங்கள்லாம். முன்னோர்கள் செஞ்சதெல்லாம் இப்போ நம்மளுக்கு எல்லாமே பாரம்பரியமெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அதுக்காக வேண்டி நம்ம வந்து முதல் நாள் தை பூசத்து அன்னைக்கு தே நிலா வந்து தேர் பார்க்க போயிடும். நம்ம வந்து மொ முதல் அன்னைக்கு மாவு, முதல் அன்னைக்கு பழம், சாப்பாடு, பழம், சர்க்கரை இதை வச்சு நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சு படையல் போட்டு நம்ம அதை கும்பிட்டுட்டு கும்மி அடித்து பூஜை பண்ணி அதை நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாம் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாருமே நம்ம ஊர்க்காரங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து உழவர் திருநாள் மாதிரி அந்த அன்னைக்கு எல்லாம் பெரிய கொண்டாட்டமாக எல்லாருக்கும் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம். ரெண்டாம் நாள், மூணாம் நாள், நாலாம் நாள் அதே மாதிரி நம்மளுக்கு விருப்பப்பட்ட சாப்பாட்டை வச்சு சாமிக்கு படைச்சிட்டு நிலாவுக்கு படைச்சிட்டு அஞ்சாம் நாள் நம்ம மாவு மாற்றுறோம். ஆறாம் நாள் இது நிலா வந்து தேர் பார்க்க போயிடும். மாவு சாப்பிட்டு நாம் கொடுத்த நம்ம படைச்ச மாவையெல்லாம் நிலா சாப்பிட்டுட்டு தான் தேர் பார்க்க போவாங்க. தேர் பார்க்க போனால் அவங்களுக்கு வயிறு உப்பிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ரசம் சாப்பாடு மாற்றுவோம். பூசத்தன்னைக்கு நிலா போகிற பிற்பாடு போகிற அன்னைக்கு நம்ம வந்து த ரசம் சாப்பாடு மாற்றிட்டு அடுத்தது தயிர் சாப்பாடு மாற்றுவோம். அந்த மாதிரி பாரம்பரியம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நம்ம அதை வந்து கடைப்பிடிச்சி இனிமேல் நம்ம வர்ற குழந்தைங்களுக்கு நம்ம சந்ததிக்கெல்லாம் சொல்லி கொடுத்து சிறப்பாக இந்த மாதிரி நம்ம கொண்டாடணும். நம்ம வழி வரணும் நம்ம குழந்தைங்கள்லாம் ஏர் உழுவுறது, இந்த விவசாயம் பண்ணுறது இதெல்லாம் செழிக்கணுமுன்னு நம்மளும் வேண்டிக்கணும், குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த நிலாப்பிள்ளை சோறு நம்ம மாற்றுறோம். வந்து நிலா பிள்ளைக்கு எதுக்கு கும்மி அடிக்கிறோன்னா, நம்ம வந்து மகிழ்ச்சியாக கை தட்டி நம்ம கை தட்டுறதுல நம்மளுக்கு உடம்புக்கு எத்தனையோ விதமான நன்மைகள்லாம் இருக்குது. நரம்பெல்லாம் வேலை செய்யும், நம்மளுக்கு எத்தனையோ விதமான நன்மைகள் இருக்குது. அதுக்காகவும் நம்ம தட்டி வே வேகமாக தட்டி பாட்டு பாடி சந்தோஷமாக ஆடி நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கையில் அந்த நிலாவுக்கு சத்தம் கேட்கும். அப்போ தான் அந்த நிலா வந்து நம்மளை எல்லாம் பார்த்துட்டு ம மக்கள்லாம் மகிழ்ச்சியாக நல்லா நெல்லெல்லாம் விளைஞ்சி எல்லாம் ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நிலாவுக்கும் மகிழ்ச்சியாகவே நம்மளுக்கு வரம் கொடுப்பாரு. அதுக்காக வேண்டி இப்போ நம்ம எப்படி கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம்னா இந்த ஆலயமணி எதுக்காக அடிக்கிறதுனா, கைலாயத்தில் சிவன் வந்து நம்ம சத்தம் கேட்டு நம்மளுக்கு வந்து வரம் கொடுப்பாராம். நம்ம வேகமாக அந்த மணி ஆலயமணி அடிக்கிற சத்தம் கேட்டால் தான் நம்ம வந்து வரமெல்லாம் கேட்குறோன்னு நினச்சிட்டு கைலாயத்திலிருந்து சிவன் வந்து நம்மளுக்கு வரம் கொடுப்பாரு. அந்த மாதிரி நிலாவுக்கு வந்து நம்ம கையை தட்டி ஒலி எழுப்பி மகிழ்ச்சியாக ஆரவாரமாக பாட்டு பாடி உற்சாகமாக ஆட்டமாடி எல்லாம் பண்ணினோம்னா அவர் நம்மளுக்கு வரம் கொடுப்பாருங்கிறதுக்காக நம்ம அந்த வந்து பாரம்பரியமாக அதை நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதன் வழி நம்ம வந்துட்டுருக்குறோம்.
நம்ம நல்லிம்பாளையத்தில் இது எவ்வளோ வருஷமாக நம்ம நடத்திட்டு இருக்கோங்க பெரியம்மா? அது
நாங்கள் நல்லிம்பாளையத்தில் ஒரு முப்பது வருஷமாக நடத்தினோம். இடையில ஒரு நாங்கள்லாம் போன பிற்பாடு கொஞ்ச நாள் நின்று போச்சு. அப்புறம் இப்போது இப்போது நாங்கள் வந்து அந்த பத்து வருஷமாக நாங்கள் நடத்திகிட்ருக்குறோம்.
ஓகே.
எல்லா மக்களையும் ஒவ்வொரு மக்களையும் சேர்த்தி இதுக்காக நாங்கள் ரெண்டு நாள் பூ பறித்து இந்த உக்கையெல்லாம் செஞ்சு இதெல்லாம் வலித்து கோலம் போட்டு இதுக்கெல்லாம் செய்யணுன்ட்டு முக்கியமாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். எல்லா பிள்ளைங்களையெல்லாம் ஒன்று சேர்த்தி எல்லாம் ஒரு சந்தோஷம். இன்றைக்கி எவ்வளோ மகிழ்ச்சியாக போகிறாங்க எல்லோரும். அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கஷ்டப்பட்டது கூட எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறோம் இன்றைக்கி. அதுக்காக வேண்டி ஒன்று சேர்றதுக்காக வேண்டி நாங்கள் அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கிறோம்.
தைப்பூசத்தன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியோட தொகுப்பு இதற்கு பின்னால் வர்றது எல்லாமேங்க. உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ கிளிப்பை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். மாவிளக்கு மாற்றுறது, அடுத்தது கும்மி அடிக்கிறது எல்லாமே இதில் இருக்குது, பார்க்கலாங்க நம்ம.
புல்லாங்குழலு வெட்டி ஹரே கிருஷ்ணா மாயவா. மாலைக்கே மடு ஒட்டி ஹரே கிருஷ்ணா மாயவா. புல்லாங்குழலு சத்தம் ஹரே கிருஷ்ணா மாயவா. திருமலைக்கே கேக்குது பார் ஹரே கிருஷ்ணா மாயவா. அண்டா வேலைக்கு வச்சு செந்தாமல்லியின் தங்கமே, செந்தாமல்லியின் தங்கமே. கண்டு கிட்டா கண்டு போங்க. வளைத்திடுவான். பாதையிலே லேலேல செக்கூரலாம். பாதையிலே பாடி பாடி ஏலேல சுத்துறலாம். பாதசரன் ஏலேல கண்டு கிட்டான். பாம்பாய்த்தான் லேலேல வளைந்திடுவான்.
அக்கா தர்ணிகா அவனுக்கு அடிங்க.
நல்ல லேலேல மூக்குத்தியா. லேலேல குப்புசாமி. கோவத்திலே லேலேல பேசாதீங்க. குணமுருந்தாலே லேல கட்டி தரேன். கருப்பு நல்லா லேலேல மூக்குத்தியா. கருப்பு சாமி.